மகளிருக்கு இலவச பயண திட்டம்னு சொல்லி ஒன்று கொண்டு வந்து ஒன்றா இருந்த குடும்பத்தை திமுக பிரிச்சிருச்சு. ஆனால் எங்கள் எடப்பாடியார் திமுக பிரித்து வச்ச அந்த குடும்பத்தை ஒன்று சேர்க்க போறாரு அப்படின்னு பேசியிருக்கிறாரு. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எம்ஜிஆர் பிறந்தநாள் அன்று எடப்பாடி பழனிசாமி செய்தியாளர் சந்திப்பில் ஒரு ஆறு வாக்குறுதியை வந்து கொடுத்தார். ஏன்னா எலெக்ஷன் வருது இல்லையா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தல் வருது. அதில் நம்ம வந்து மக்களுக்கு வந்து இன்னைக்கு எம்ஜிஆர் பிறந்தநாள் அன்னைக்கு நம்மளும் ஒரு வாக்குறுதியை கொடுப்போம்னு சொல்லிவிட்டு செய்தியாளர் சந்திப்பில் உட்காந்து மகளிருக்கு எப்படி இலவச பயண திட்டம் இருக்கோ அதே மாதிரி ஆண்களும் இனிமே பேருந்தில் வந்து இலவசமாக பயணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னார். இந்த இவர் சொன்ன உடனேயே அது பெரும் விமர்சனத்துக்குள்ளானது. ஏற்கனவே திமுக விடியல் திட்டம் சொல்லிவிட்டு மகளிருக்கு இலவச ப பயண திட்டத்தை கொடுத்தாங்க. இதுலேயே வந்து அரசுக்கு பல கோடி ரூபா நஷ்டம் ஏற்பட்டிருக்கு. இப்போ எடப்பாடி பழனிசாமி புதுசாக வந்து ஆண்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு வந்து சொல்றாரு. இது எப்படி சாத்தியமாகும்? அப்போ வந்து போக்குவரத்து துறைக்கு ஏற்படக்கூடிய அந்த நஷ்டத்தை வந்து யார் ஈடுகட்டுறது அப்படின்னு சொல்லி ஒரு விமர்சனங்கள்லாம் வந்து இருந்தது. ஆனால் ராஜேந்திர பாலாஜி இதுக்கு ஒரு அருமையான ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்காருங்க. அம்மா யார் யாரை எந்தெந்த இடத்துல இருக்கணுமோ அந்தந்த இடத்துல இருக்க வச்சதுனாலதான் அம்மா அம்மாவாகவே இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு மாதிரி எல்லாரையும் பேச விட்டுருந்தாங்க, சோழி முடிஞ்சு. இல்ல ராஜேந்திர பாலாஜி என்ன சொல்றாரு, எங்க எடப்பாடியார் புதுசாக அறிவிச்சிருக்கிற அந்த திட்டம் வந்து மகத்தான திட்டம். இந்த திட்டம் எதுக்கு தெரியுமா? மனைவியோடும் காதலியோடும் இலவசமாக எங்கு வேணாலும் செல்லலாம், சினிமாவுக்கு போகலாம், நீங்க வந்து ஊர் சுற்றலாம். இதுக்காகத்தான் நாங்கள் வந்து ஆண்களுக்கு இந்த இலவச பேருந்து பயண திட்டத்தையும் நாங்கள் வந்து கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பேசுறாரு. திமுக மகளிருக்கு மட்டும் கொடுத்து அந்த குடும்பத்தை பிரிச்சு வச்சிருச்சு. எடப்பாடியார் முதலமைச்சராக வந்த உடனே பிரித்து வைத்த அந்த குடும்பத்தை ஒன்று சேர்ப்பாரு அப்படிங்கிறார். ஒரு அமைச்சராக இருந்தவர், ஒரு நீண்ட நெடிய அரசியல் அனுபவம் அவருக்கு வந்து இருக்குது. இப்படியான ஒரு விளக்கத்தை வந்து மக்கள்கிட்ட சொல்லலாமா? இனிமே ஆண்கள் வந்து இலவசமாக மனைவியுடைய க இது காதலியோடவோ சினிமாவுக்கு போகலாம், இனி வந்து ஊர் சுற்றலாம் என்பதற்காகத்தான் நாங்கள் இந்த திட்டத்தை வந்து இது எடப்பாடி பழனிசாமி கொண்டு வந்திருக்காரு அப்படின்னு வந்து சொல்றாரு. இது எப்படி இருக்கு பாருங்க, இவங்க மூளையெல்லாம் எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்களேன். ஒரு மனைவியோடையும் ஒரு காதலியோடையும் ஊர் சுற்றுறதுக்கு தான் ஆண்களுக்கு வந்து இலவசமாக பேருந்து பயண திட்டத்தை எடப்பாடி பழனிசாமி கொடுக்காரா? திமுகவாவது ஒன்று சொன்னாங்க, மகளிருக்கு நாங்கள் வந்து கொடுக்குறோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு இருபது ரூபா முப்பது ரூபா செலவு பண்ணுறாங்க அப்படின்னா மாதம் ஒரு அறநூறுவா ஒரு ஆயிரம் வந்து மிச்சமாகும். அதை வச்சு அவங்க வந்து குடும்பத்தை வந்து நடத்திக்கிடுவாங்க, அவங்கள்ட்டையும் வந்து கையில் வந்து காசு இருக்கும் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு காரணத்தை மக்கள் ஏற்றுக்கக்கூடிய காரணத்தை வந்து சொன்னாங்க.
ஆனால் இங்கே ராஜேந்திர பாலாஜி சொன்னது பார்த்தீங்கன்னா இங்கே ஆண்களையும் பெண்களையும் அசிங்கப்படுத்துகிற மாதிரி தான் இருக்குது. மொத்தத்தில் மக்களையே வந்து அசிங்கப்படுத்துகிறார். காதலியோட மனைவியோட நீங்கள் வந்து சினிமாவுக்கு போகலாம், நீங்கள் ஊர் சுற்றலாம், அதுக்காக அந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னா இது என்ன மாதிரியான அரசியல்? இது எப்படி இந்த அரசியலை எப்படி நகட்டிட்டு போகிறாங்கன்னு பாருங்களேன். இப்போ மாநகருக்குள்ளே ஓடக்கூடிய அந்த பேருந்துகள் பூராத்தையும் ஆண்களும் பெண்களும் இலவசமாக பயணிக்கிறீங்க, ஓகே. அந்த போக்குவரத்து துறைக்கு இருக்கக்கூடிய அந்த இழப்பையும் வந்து எப்படி ஈடுகட்டுவீங்க? நாங்கள் ஆண்களும் இனிமேல் பேருந்துகளை இலவசமாக பயணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய அதில் ஏற்படக்கூடிய அந்த நிதி இழப்பை எதை கொண்டு சரி செய்வீங்க? அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்தா பரவாயில்ல. நாங்கள் வந்து ஆண்களுக்கு இலவசமாக இதை நாங்கள் வந்து கொடுக்குறோம் அப்படின்னா இதில் நிதி இழப்பு இவ்வளவு ஏற்படுது அப்படின்னா அந்த நிதி இழப்பை எந்த இடத்துல இருந்து எடுக்க போறீங்க, அதை எப்படி ஈடுகட்ட போறீங்க அப்படின்னா அதுக்கு ஒன்றும் இல்லை. நாளைக்கு இதை என்ன சொல்லுவாங்க தெரியுமா? இலவசமாக பெண் ஆண்களும் வந்து பேருந்து பயணத்தை மேற்கொள்றதுனால அவங்களுக்கு ஒரு நாளைக்கு வந்து நூறுரூவா மிச்சமாகுது, அது வந்து அப்படியே டாஸ்மாக் கடையில் வந்து கொடுத்து அவங்க வந்து அந்த மதுவை அருந்துவதற்கு வசதியாக இருக்கும், அதனால இந்த திட்டத்தை நாங்கள் கொண்டு வந்தோம்னு சொல்லி இன்னும் ஒருத்தர் சொல்லுவார் பாருங்க. மீடியாவுக்கு முன்னாடி எதை பேசணும் எதை பேசக்கூடாது அப்படின்னு ஒன்று இருக்குது. எல்லாத்தையும் வந்து பேசிட்டோம்னா அது இப்போ ஜோக்கு மாதிரி தானே தெரியுது. ராஜேந்திர பாலாஜி பேசுறாரு அப்படின்னா என்ன அடிப்படை அறிவோடு அதை வந்து பேசியிருக்கிறாரு? இப்படி பேசலாமா? அப்போ இது மக்களை வந்து அசிங்கப்படுத்துகிற மாதிரி தானே, அவமானப்படுத்துகிற மாதிரி தானே. ஒரு மனைவியோடும் காதலியோடும் எங்கு வேண்டுமானாலும் செல்லலாம் அப்படின்னா அது என்ன அர்த்தம்? ஊர் சுற்றலாம், சினிமாவுக்கு போகலாம், இது பெரிதும் பயன்படும் அப்படின்னா. ஆனால் இப்படிப்பட்ட அதை என்ன சொல்லுவாங்க, இப்படிப்பட்ட ஆட்களையும் தான் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் பக்கத்தில் வச்சு ஆட்சி நடத்தியிருக்காங்க அப்படின்னா உண்மையிலேயே புரட்சி தலைவி அம்மா கிரேட் தான். அம்மா அவர்கள் வந்து கம்ப நீட்டி இப்படி இப்போ ஆட்டுனா குரங்கு இங்கிட்டு இங்கிட்டு சுற்றுறது மாதிரி வச்சுக்கிட்டதுனால தான் இன்னைக்கு அதிமுக வந்து தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து இன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வந்து ஒரு கம்பீரத்தோடு இருந்தாங்க. ஆனால் இப்படி மாதிரி ஆட்கள்லாம் வந்து இடையில பேச விட்டுருந்தாங்க, அன்னைக்கே அதிமுக சோழி முடிச்சிருப்பாங்க. நன்றி, வணக்கம்.